ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வர குரு சாட்சாத் பரபிரம்மை தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. ஓம் வருசப த்வஜாய வித்மகே கிருணிகஸ்தாய தீமகி தன்னோ குரு பிரஜோதயாத். வணக்கம், நான் உங்கள் அஸ்ட்ரோ அருண். வர இருக்கும் குரு பெயர்ச்சி விருச்சக ராசிக்கு என்ன என்ன பலன்களை செய்ய வருகிறார் அப்படிங்கிறத நாம் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். அதற்கு முன்பாக குரு எந்த நாளிலே பெயர்ச்சி ஆகிறார் அப்படிங்கிறதையும் பார்த்துடலாம். நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் சித்திரை மாதம் 18ஆம் நாள் 1/5/2024 புதன்கிழமை மாலை 5:21 அஷ்டமி திதியில் மேசராசியில் இருக்கும் குரு பகவான் ரிஷபராசிக்கு கார்த்திகை நட்சத்திரம் 2ஆம் பாதத்திலே பெயர்ச்சியாகிறார். இவ்வாறாக பெயர்ச்சியாகும் குரு பகவான் விருச்சிக ராசிக்கு என்ன மாதிரியான பலன்களை செய்ய வருகிறார்? பொதுவாகவே 9 கிரகங்களிலே குரு பகவான் ஒரு இயற்கை சுபர், தேவகுரு என்பார்கள், நல்லதை செய்யக்கூடியவர். இந்த குரு பகவானுக்கு தேவகுரு, வியாழன், மன்னவன், பொன்னவன், பிரகஸ்பதி, தட்சிணாமூர்த்தி என்ற பல பெயர்களில் அழைக்கப்படுகிறார். இவர் வடக்கு நோக்கி கல்லால மரத்தடியில் சின்முத்திரையில் அமர்ந்திருப்பார். இவருக்கு பிடித்த நிறமோ மஞ்சள் நிறம். இவருக்கு பிடித்த தானியம் கொண்டக்கடலை, சுண்டல் என்று சொல்லக்கூடிய கொண்டக்கடலை. நமது உடல் பகுதியிலே இதயத்திலே குடிகொண்டிருப்பவர், ஹார்ட் பகுதியிலே இருப்பவர். அங்கிரீச முனிவருக்கு 7வது குழந்தையாக பிறந்திருக்கிறார் அப்படின்னு சொன்னால் அதுதான் உண்மை. இப்படியாக இருக்கும் குரு பகவான் மேசத்திலிருந்து ரிஷபத்திற்கு பெயர்ச்சியாகிறார். அப்போ விருச்சிக ராசிக்கு என்ன மாதிரியான பலன்களை செய்ய போகிறார், அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். மேசராசியில் இருக்கும் குரு பகவான் ரிஷபராசிக்கு 1/5/2024 அன்று பெயர்ச்சியாகிறார். விருச்சிக ராசி ரிஷபத்திற்கு 7ஆம் இடம், சப்தமஸ்தானம். அப்போ ரிஷபத்தில் இருக்கும் குரு உங்கள் ராசியை நேர்பார்வையாக, சமசப்தம பார்வையாக, 7ஆம் பார்வையாக, விசேஷ பார்வையாக பார்க்கிறார். அப்போது விசேஷம் உங்கள் வீட்டில் நடக்கும்ல. குரு உங்கள் ராசியை பார்ப்பது குருச்சந்திர யோகத்தை விருச்சக ராசிக்காரர்கள் பெறப்போகிறீர்கள். குரு பார்க்க கோடி தோஷம் நீங்குமாம். அப்படி பார்க்கும் பொழுது விருச்சக ராசிக்கு தோஷங்கள் நீங்கி யோகங்களை பெறப்போகிறீர்கள். அதுதான் உண்மை. இதுவரையிலே திருமணம் தடைப்பட்டு கொண்டே இருக்கும். ஏதேனும் ஒரு வகையில் தடையாக இருக்கும். என் பொண்ணுக்கு எப்போ தான் கல்யாணம் ஆகுமோ நடக்குமோ தெரியலங்க அப்படின்னு பெற்றோர்கள் ஏங்கும் காலம் நீங்கி மகிழ்ச்சியாக இருக்க போகிறீர்கள். பெற்றோர்கள் அந்த கவலையை இனிமேல் விட்டுவிடலாம். கல்யாண காலம் வந்தாச்சு. அப்புறம் என்ன, மாப்பிள்ளை பார்த்து பேசி முடித்து தோரணம் கட்டி மாவிலை கட்டி மாப்பிள்ளை உங்கள் பொண்ணு கழுத்தில் தாலி கட்டுவார். மேலே சத்தம் உங்கள் வீட்டில் கேட்க போகுது. இது எல்லாம் யாராலுன்னு பார்த்தீங்கன்னா குருவால் தான், குருவின் பார்வையால் தான். இதைத்தான் குருபலம் வந்தாச்சா, குருபலம் வந்தாச்சா, வியாழ நோக்கம் வந்தாச்சா அப்படின்னு எல்லோருமே கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. குருபலம் வந்தாச்சு என்றால் திருமண காலம் நெருங்கியாச்சு அப்படின்னு தான் அர்த்தம். குருவோட வேலையே திருமணத்தை நடத்தி வைக்கிறது தான். அவர் அந்த வேலையை கச்சிதமாக செய்யக்கூடியவர். இதே நேரத்தில் உங்கள் இல்லத்தில் வேறு சில சுபமங்கல நிகழ்ச்சிகளும் நடைபெறும். வீட்டில் விசேஷந்தான், விழா கோலம்தான், புதுமனை புகு விழா, பூப்பணித நீராட்டு விழா, பிறந்த நாள், இப்படி கேளிக்கைகளை கொண்டாடி சந்தோஷ கடலில் விருச்சிக ராசிக்காரர்கள் மிதக்கப் போகிறீர்கள் என்றால் அதுதான் உண்மை. அப்புறம் பாருங்கள், குரு தனது ஐந்தாம் பார்வையாக விருச்சிக ராசிக்கு 11ஆம் இடத்தையெல்லாம் பார்க்கிறார். 11ஆம் இடம் என்ன, எதை பற்றி சொல்லக்கூடியது? லாபத்தை பற்றி சொல்லக்கூடியது. 11ஆம் இடம் என்பது லாபஸ்தானம். அப்போ விருச்சிக ராசிக்காரங்க தொழில் வியாபாரம் மூலம் நல்ல லாபம் அடைந்து வளமான வாழ்க்கையை பெறப்போகிறீங்க அப்படின்னா அதுதான் நிஜம்ங்க. வியாபாரம் செய்கிறவங்களுக்கும் வியாபாரத்தின் மூலமாகவும் தொழில் முனைவோர்களுக்கும் அதிக ஆதாயம் கிடைக்கும் காலம். ஒன்று இரண்டாகும், இரண்டு நாளாகும். மல்டி பர்பஸாக பெருகிக்கிட்டே போகும். ஒரு கார் வச்சு ஓட்டிக்கிட்டு இருப்பீங்க, அது அடுத்த ஒரு கார் வாங்கி ரெண்டு கார் ஆக்கிடுவீங்க. ஒரு ஆட்டோ தான் வாங்கி ஓட்டிக்கிட்டு இருப்பீங்க, அது ரெண்டு ஆட்டோவாக பெருகும், நான்காக பெருகும். இதுதான் இந்த ரிஷபகுரு விருச்சக ராசிக்கு செய்ய போகிறார். தொழிலை விரிவுபடுத்துவீர்கள். அதன் மூலம் நல்ல ஆதாயம் அடைந்து பலன் பெற்று வளமான வாழ்க்கையை வாழ்வீர்கள். அடுத்து குரு ஒன்பதாம் பார்வையாக விருச்சிக ராசிக்கு மூன்றாம் இடத்தை பார்க்கிறார். மூன்றாம் இடம் என்பது தைரியம், வீரியம், பராக்கிரமத்தை பற்றி சொல்லக்கூடியது, துணிச்சலை பற்றி சொல்லக்கூடியது. எடுத்த காரியத்தை துணிச்சலாக செயல்பட்டு வெற்றிகரமாக முடிப்பீங்க அப்படின்னு சொல்லிடலாம். இளைய சகோதர சகோதரி வழியில் இருந்து வந்த பிணக்குகள் தீர்க்கப்பட்டு கருத்து வேறுபாடுகள் களையப்பட்டு இனிமேல் ஒற்றுமையாக இருப்பீர்கள். ஏதேனும் ஒரு கேஸு, வம்பு வழக்கு, வாய்தாக்கள் இருந்தால் அது உங்கள் பக்கம் தீர்ப்பாகி உங்களுக்கு ஒரு மகிழ்ச்சியை கொடுக்கும் அப்படின்னே சொல்லிடலாம். ஆக சகோதர வழி ஆதரவும் உண்டு, சகோதர வழி பிணக்குகளும் நீங்கப்படும். ராகு ஆண்டிகிளாக்கில் தனது 11ஆம் பார்வையாக குருவை பார்க்கிறார். ராகு குருவை பார்ப்பதும் கேது உங்கள் ராசியை 11ஆம் பார்வையாக பார்ப்பதும் ஆன்மீகத்தில் அதிக நாட்டம் உண்டாகும். உங்களுக்கு கோவிலில் கூப்பிட்டு ஒரு நல்ல பதவிகளை கொடுப்பாங்க. அந்த பதவிகளை பெறுவதற்கு தயாராக இருந்து கொள்ளுங்கள். தெய்வீக அனுகூலம் உங்களுக்கு முழுமையாக கிடைக்கும். இதைத்தான் குருவருள் இருந்தால் திருவருள் கிட்டும் என்பார்கள். ஞானகாரகன் கேது சந்திரனை, அதாவது உங்கள் ராசியை பார்ப்பது ஞானத்தை, கல்வியை கொடுக்க வருகிறார். படிக்கும் மாணவ மாணவியர்கள் படிப்பில் அதிக மதிப்பெண் பெற்று உயர்கல்விக்கு செல்வீர்கள். படிப்பில் பார்த்தீங்கன்னா நீங்கள் தான் ரேங்க் ஃபஸ்ட்டாக வருவீங்க. Class first, school first, district first, state first அப்படிங்கிற மாதிரி வந்து பெற்றோர்களுக்கும் நல்ல பெயர் வாங்கி தருவீர்கள். சமுதாயத்திலும் நல்ல பெயர் புகழுடன் திகழ்வீர்கள். ஏன்னா ஞானகாரகன் கேது உங்கள் ராசியை பார்க்கிறார். ஆகையால் படிப்பில் நல்ல முன்னேற்றம் உண்டு. ராகு குருவை பார்ப்பது என்பது பண வரவிற்கு வழியை கொடுக்கும். ராகு தனது 11ஆம் பார்வையாக ஆண்டி கிளாக்கில் குருவை பார்க்கிறார். ராகுவை போல் கொடுப்பான் இல்லை அப்படிம்பாங்க. ராகு கொடுக்கக்கூடிய இடத்துல இருக்கிறார். எங்கள் ராசிக்கு 5ஆம் இடத்தில் இருந்து குருவை பார்க்கிறார். 5ஆம் இடம் என்பது பூர்வ புண்ணியஸ்தானம், பஞ்சமஸ்தானம். அப்போ பூர்வ புண்ணியஸ்தானம் வலுப்பெற்று குருவை, பஞ்சமஸ்தானாதிபதியை ராகு பார்க்கிறார். பஞ்சங்கள் பறந்து போகும், பட்டங்கள், பதவி, பெயர், புகழ், செல்வாக்கு தேடி வரும். கொடுக்கல் வாங்கல் தொழில் செய்வோர் அவங்களுக்கு பணம் வந்துக்கிட்டே இருக்குங்க. இதுவரையில் தேக்கமாக இருக்கும். இனிமேல் அந்த தேக்கங்கள் மாற்றப்பட்டு ஊக்கமாக மாறி உங்களுக்கு பணம் கொடுத்த பணம் கரெக்டாக அந்த நேரத்தில் வட்டியோடு அசலோடு வந்து சேரும். அதே மாதிரி நீங்களும் கடன் வாங்கி இருந்தால் அந்த கடனை வட்டியுடன் சேர்த்து அடைத்து நிம்மதி பெருமூச்சு விடுவீர்கள். விருச்சிகராசிக்காரங்க இதுவரையில் பாலைவனத்தில் அலைந்தவர்கள் இனிமேல் சோலைவனத்தை அடைந்ததைப் போல ஜொலிக்கப் போகிறீர்கள். விருச்சிக ராசிக்காரங்க பூரா இது வரைக்கும் 6ல் குரு, ஊரில் பகை. இப்போ 7ஆம் இடத்திற்கு கேந்திரத்திற்கு வருகிறார். அப்போ பாலைவனத்தில் எப்படி அலைஞ்சான்னா இருக்கும், ஒன்றும் கிடைக்காது, ஒரு தண்ணி கூட கிடைக்காது, அலைஞ்சிக்கிட்டே இருக்க வேண்டியதுதான். இப்படியாக இருந்தவர்கள் இனிமேல் சோலைவனத்திற்குள் புகுந்தால் எப்படி இருக்கும்? தென்றல் காற்று வீசும், வேணுங்கிற பழங்களை பறித்து சாப்பிட்டுக்கலாம், தண்ணியை குடிச்சிக்கலாம், எல்லாமே உங்களுடைய தேவைகள் பூர்த்தியாகும். ஆக இந்த குரு பெயர்ச்சி விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ஒரு விசேஷ குரு பெயர்ச்சி என்று சொல்லிக்கொண்டு இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறந்துடாமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்படி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணும் பொழுது நான் பதிவிடும் அடுத்தடுத்த வீடியோக்கள் உங்களை தானாக வந்தடையும் என கூறிக்கொண்டு இந்த நாள் இனிய நாளாக இருந்ததற்கு இறைவனுக்கு நன்றி கூறி நாளைய பொழுது நல்லதாக விடியட்டும் என கூறிக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுபவர் உங்கள் அஸ்ட்ரோ அருண். நன்றி, வணக்கம். வாழிய வளமுடன்.